உங்களை எங்கெல்லாம் தேடுறது? பொங்கல் சாப்பிட வாங்கடா.
பொங்கல் சாப்பிட்டோமே.
பொங்கல் சாப்பிட்டோமே.
எல்லாரும் நீங்க சாப்பிட
மாட்டேனா? டேய், கஷ்டப்பட்டு காலில இருந்து பொங்கலுக்காக வெயிட் பண்ணி பொங்கல் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தருவாங்கன்னு பார்த்தா நீங்கள்லாம் இருந்தால் தான் சாமி கும்பிடுவேன்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன பண்றது, பொங்கல் சாப்பிடணுமே அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருமா போய் தேடினா ஒருத்தன் கூட ரூம்ல இல்லை. இப்போ என்னன்னு கேட்டா பொங்கல் சாப்பிட்டேன்றீங்க. சாப்பிட்டா சாப்பிட்டேன்னு தானே சொல்லணும். அதானே சாப்பிட்டோம். எனக்கு தெரியாம எப்படிடா பொங்கல் சாப்பிட்ருப்பீங்க? நீங்க இன்னும் சாமியை கும்பிடலையே, அப்புறம் இருக்கிற எப்படி உங்களுக்கு பொங்கல் தந்திருப்பாங்க? எல்லாரும் உங்களுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
மாட்டிக்கிட்டோமோ?
ஜெய் கூட அவங்க வீட்டுக்கு போனா அவங்க கூட பொங்கல் சாப்பிட்ருப்பான்னு சொல்லலாம். நீங்களாம் இங்கே தானே இருந்தீங்க, எனக்கு தெரியாம எப்படி பொங்கல் சாப்பிட்ருப்பீங்க?
சித்தி அது
நீ பேசாத ராஸ்கல், உன்னை தொலைச்சவன் சொல்லிட்டேன். இருடா, ஃபங்க்ஷன் முடியட்டும், அப்புறம் இருக்கும் உனக்கு. என்னடாச்சும் சித்தி உங்களுக்கு கொலை வெறியில இருக்காங்க. ஏன் சித்தி பொங்கல் சாப்பிட்டதுக்கு எப்படி கொந்தளிக்கிறீங்க? காலைல இருந்து ஒருத்தி மாங்க மாங்கன்னு வேலை பார்த்துருக்கேன். என்ன பெருசாக நினைக்காம நீங்களும் தான் சாமி கும்பிட்டு அப்புறம் தான் பொங்கல் தருவேன்ட்டாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு கூப்பிட வந்தா ஆளாளுக்கு எங்கெங்கேயோ இருந்துட்டு இப்போ தான் வர்றீங்க. சரி வாங்கடான்னு கூப்பிட்டா பொங்கல் சாப்பிட்டுன்னு அசால்ட்டாக சொல்கிறீங்க. என்ன யாராவது நினச்சி பார்த்தீங்களாடா? நான் இல்லாமல் நீங்கள் எப்படா சாப்பிட்டீங்க?
ஐயோ சித்தி, நீங்க இருக்கும்போது எப்படி பொங்கல் சாப்பிட முடியும்? இல்லடா, சித்தி இருக்கும்போது எப்படி சங்கட்டமா இருக்காது?
பொங்கல் சாப்பிட்றதுக்கு கூட சங்கட்டம் வருது. விக்கி, சித்தியை பற்றி தெரியும்ல, ஏதோ அச்சு மாட்டிருக்கான், அதுதான் வாங்கி கட்டிட்டு இருக்கான். நீ மாட்டினா என்ன ஆகும் தெரியும்ல?
ஐயோ நான் இல்லப்பா.
நான் இங்கே தொண்டை தண்ணி போய் கத்திட்டு இருக்கேன், அங்கே ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கீங்க. எது வந்தாலும் என்கிட்ட பேசுங்கடா. சித்தி என்னாச்சு, எதுக்கு எனக்கு இவ்வளோ சூடாக இருக்கீங்க? அதுவும் பொங்கல் அதுவுமா? நான் எங்கடா இருக்கேன், நீங்களாம் சேர்ந்து தான் என்னை இப்படி டென்ஷன் ஏற்றி பார்க்குறீங்க. பொங்கலுக்கா? வாங்க சித்தி, நான் போய் கேட்டு உங்களுக்கு வாங்கி தரேன். பொங்கல் தானே வேணும், எல்லா பொங்கலும் உங்களுக்கு தான். போலாமா? என்னடா நீங்களாம் சொன்னால் உடனே சரின்னு சொல்வேன் நினச்சிங்களா? இப்போ தானே தெரியுது ஒவ்வொருத்தனை பற்றியும். எல்லாரும் என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணுறீங்கன்னு இப்போ தானே எனக்கு தெரியுது. போச்சா திருட்டுத்தனமா? ஐயோ ஒன்றுமே தெரியாத மாதிரி நீ நடிக்காத, ஒன்றதான் முத வெளுக்கணும். எப்படியோ தப்பிச்சு எஸ்கேப் ஆயிட்ட. மிச்சம் இருக்கவங்கள என்ன பண்ணுறேன்னு பாரு. என்னடா திரு திருன்னு முழிக்கிறீங்க அப்படி ஒன்றும் தெரியாத பசங்க மாதிரி? இப்போ சொல்கிற கேட்டுக்கோ. இப்போ இருந்து ஊருக்கு கிளம்பி போக வரலும் உங்களை தான் வாட்ச் பண்ணிட்டுருப்பேன். அதை விட எனக்கு வேறு எந்த வேலையும் கிடையாது. யார் யார் என்ன பண்ணுறீங்க, எங்கே போகிறீங்க, எங்கே வர்றீங்க, யார் கூட பேசுகிறீங்க, அது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுறதா என்னோட வேலையே. சரியா போச்சு. கண்ணு கிட்டதுக்கப்புறம் எதுக்கு சித்தி சூரிய நமஸ்காரம்?
என்னடா இல்லாத பொழுதமா தெரியும் சொல்லிட்டேன். சித்தி எதையோ கண்டுபிடிச்சிட்டாங்க. இனிமேல் மறைச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல, அதனால தான் சொன்னேன்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ முதல்ல நீ அமைதியா இரு.
ஏன் சித்தி எங்கள் மேலே இவ்வளோ கோமா இருக்கீங்க? அப்படின்னு நாங்கள் தப்பு பண்ணிட்டோம்? வாடா வா நல்லவனே, உன்னை தான் பார்க்கணும்னு நினச்சேன். இரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் அம்மா கிட்ட போய். அம்மா கிட்ட போயா? ஐயோ அப்பப்பா, உடனே நடிக்காதீங்கடா பயந்தவனுங்க மாதிரி. இப்படிதான் நடிச்சு நடிச்சு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் எவ்வளோ நல்ல பசங்கன்னு நினச்சேன், கடைசியில் இவ்வளோ பெரிய திருட்டு ரஸ்கலாக இருந்திருக்கீங்க.
சித்தி போதும், எதையோ மனசில் வச்சு பேசிட்டு இருக்கீங்க. அது என்னன்னு சொல்லிடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு மண்டை பிச்சுக்கிற மாதிரி இருக்கு.
உனக்கா உனக்கா மண்டை பிச்சுக்கிற மாதிரி இருக்கு? எனக்கு தான்டா இருக்கு. உன்னெல்லாம் நான் எப்படி நம்பினேன்னு தெரியுமா? என்ன சித்தி? அதான் சொன்னேன்ல, பொங்கல் ஃபங்க்ஷன் முடியட்டும், அப்புறம் உங்க டேரக்டாக பேசிக்கிறேன். இப்போ எல்லாரையும் சாமி கும்பிட கூப்பிட்டாங்க, வாங்க. ஓகே சித்தி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வீடியோ முடியல, இன்னும் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் உங்ககிட்ட பேசிக்கணும். சாரி வீடியோ கூடால வந்து பேசுகிறதுக்கு.
இந்த வீக்கில் மண்டே வீடியோ கொடுத்து டியூஸ்டே கொடுக்க முடியல, அப்புறம் இன்னைக்கு கொடுத்துருக்குறேன். அதாவது ஒரு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலை தவிர்த்து இருக்கனால என்னால் வீடியோ கொடுக்க முடியல. என்ன ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா கண்டிப்பாக வீடியோ ரெகுலராக கொடுப்பேன். அதான் அது மாதிரி லாஸ்ட் வீக்கும் அப்படி தான் எனக்கு கொஞ்சம் தவிர்க்க முடியாத ஒர்க் வந்துடுச்சு, அதனால் என்னால் வீடியோ கொடுக்க முடியல. அதுக்கு சாரி.
நான் எப்போவுமே காலையில் தாங்க வீடியோ கொடுக்குறேன். ஒரு ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து கமெண்ட் வருது, என்ன சீக்கிரமாக வீடியோ கொடுத்துட்டீங்க, காலையிலே வீடியோ கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வருது. சாரி சிஸ்டர், நீங்கள் அப்போனா சரியாக கவனிக்கலன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ எல்லாமே காலையில் தான் சிஸ்டர் வருது. என்னைக்காவது ஒரு நாள் ஏன்னா லேட்டாக ஈவினிங் கொடுத்துருப்பேன். எனக்கு தெரிஞ்ச இந்த டூ மந்த்ஸாக நான் வந்து மார்னிங் டென் டென் ஃபிஃப்டின் இல்லை டென் தேர்ட்டி அப்படி தான் கொடுத்துட்ருக்குறேன்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இதை பற்றி நிறையா பேசியாச்சு, ஆனால் மறுபடியும் மறுபடியும் கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. அதனால் அதை பற்றி சொல்லி ஆகணும். நான் ஸ்டோரியாக மூவ் பண்ணிட்டு போயிட்டுருக்கேங்க. ஜீவன் சந்தியா தான் அதிகமாக காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில கமெண்ட் வருது. இல்லைங்க, நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஜீவன் சந்தியாவே இருந்திருக்க மாட்டாங்க, ஆனால் மறுபடியும் ஜீவன் சந்தியாவை தான் நீங்கள் காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இல்லைங்க, ஓ இப்போ ஏழு பேரையும் நான் காமிச்சிருப்பேன். ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு பேர் க வச்சு தான் நான் காமிச்சிருப்பேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் த்ரீ எபிசோ எபிசோடு அப்படி தான் போயிருக்கோம். டைமிங் அதிகமாக போட சொல்கிறீங்க, இப்போதைக்கு கண்டிப்பாக முடியாதுங்க. எனக்கு எல்லாமே தெரிஞ்சு தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு டு செவன்டீன் வரையும் டைமிங் போடுறேன்னு நினைக்கிறேன். அதுவே நிறைய பேர் ஸ்க்ரோல் பண்ணி தான் பார்க்குறீங்க. வியூஸ்லாம் ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. அதை பற்றி நிறைய பேசியாச்சுங்க. அதனால தான் இதை இதை நான் ஏன்னா மா அடிக்கடி இந்த கமெண்ட் மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்குது ரிப்பீட்டடில். அதனால தான் இதை சொல்லணும்னு நினச்சேன்.
ஜீவன் சந்தியா மட்டும் நானே தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேங்க, ஜீவன் சந்தியா மட்டுமே காமிக்க முடியாது, ஸ்டோரியாக மூவ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறேன். மறுபடியும் ஜீவன் சந்தியாவுக்கு தான் அதிகமாக வியூவர்ஸ் இருக்காங்க, அதனால அவங்கள தான் நீங்கள் அதிகமாக காமிக்கிறீங்க அப்படிலாம் சொல்கிறீங்க. நிஜமாலுமே சொல்கிறேங்க, நான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ரெண்டு ரெண்டு பேராக காமிச்சிருப்பேன். இருக்கிற ஃபிஃப்டீன் டு செவன்டீன் மினிட்ஸில் எவ்வளோ காமிக்க முடியுமோ அப்படி தான் காமிச்சிருப்பேன். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு பேர் அப்படி தான் காமிச்சிருக்கேங்க. ஜீவன் சந்தியாக்குன்னு தனியாக கொடுக்கல, அப்படியே கொடுத்தாலும் ஒரு சின்ன பிட்டு கொடுத்துருப்பேன், ஒரு நிமிஷம் இல்லை ஆறு நிமிஷம் கொடுத்துருப்பேன். அந்த மாதிரி, அதாவது ஸ்டோரியாக மூவ் ஆகிட்டு போயில வேணால் வந்திருக்குமே தவிர்த்து அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக போய் எதுவுமே பண்ணலங்க.
இந்த வீடியோ நாளைக்கு தான் டெலிகாஸ்ட் ஆகும். உடனே நேற்று தான் வந்தாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. அதாவது நேற்றுனா அதுக்கு முந்தின நாள். ஓகேங்க. உறவுகள் story is going to end up soon, already சொன்னது தான். ஒரு பிளான் இருக்குது, பட் ஆனால் அது எந்த அளவுக்கு ஓகே ஆகுன்றது தெரில. நெக்ஸ்ட்டும் ஃபேமிலி ஸ்டோரி தாங்க. உங்களுக்கு விருப்பம்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டும் ஃபேமிலி ஸ்டோரி தான். அதாவது உறவுகளை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா நான் அந்த மிஸ் பண்ணாத அளவுக்கு அந்த ஸ்டோரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஜீவன் சந்தியா வேணா ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி ஒரு த்ரீ மினிட்ஸ் காமிச்சாங்க. அப்புறம் நேற்றுக்கு அதாவது டூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு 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 தேர்ட்டி செகண்ட் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரே நாள் தான் நினைக்கிறேங்க, ஒரே நாளில் ரெண்டும் காமிச்சிருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறுபடியும் நே நே அதாவது நேற்று டெலிகாஸ்ட் ஆனதில் காமிச்சிருக்காங்க. நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் ஜீவன் சந்தியா தான் அதிகமாக காமிக்கிறீங்க அப்படின்னு அடிக்கடி கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் எல்லாரையுமே ஈக்குவலாக தாங்க கொண்டு போகிறேன். எனக்கு தெரிஞ்சு முன்னாடி எப்படி பண்ணணும் அது என் மேலே தப்புன்னு நான் ஒத்துக்கிட்டேன். அதுக்கு நான் சாரியும் கேட்டுட்டேன். அதனால என்ன என்னோட சேனலுக்கு என்னோட வியூஸ் எப்படி ஆச்சுன்றதையும் சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அதையே தான் சொல்கிறீங்க, ஜீவன் சந்தியாவை அதிகமாக காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நான் லாஸ்ட்டாக அந்த பொங்கல் எபிசோடில் எல்லா பேரையுமே காமிக்கணும் அப்படின்றதுக்காக உட்காந்து ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணி தான் இதை கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு டைமிங்கே கிடைக்கலங்க. அதுலேயும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ பண்ணி போடுறேன். அதை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கோவிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதில் கோவிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. உங்கள் மைண்டில் உள்ளதை என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. நான் அதை உங்களுக்கு நான் இப்போ கிளாரிஃபை பண்ணுறேன், அவ்வளோதான். நான் கோவிச்சுக்கணும்னு எதுவுமே கிடையாது. நான் தானே கேட்குறேன், உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை சொல்லுங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணுறேன்னு சொல்லுங்க, நான் தானே கேட்டேன். அதனால உங்கள் மனசில் இருக்க என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, நான் அதுக்கு உங்களுக்கு கிளாரிஃபை கொடுத்துருக்கேன், அவ்வளோதாங்க. உறவுகள் ஸ்டோரியை முடிக்காதீங்கக்கா, பார்த்து யோசிச்சு பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much friends. அதுக்காக தான் நான் நெக்ஸ்ட் ஸ்டோரியுமே ஃபேமிலி பேஸ் பண்ணியே இருக்கேன். ஃபேமிலி பேஸ் பண்ணி லவ் ஸ்டோரி. ஸோ இது உறவுகள் மாதிரியே தான் வரும். உங்களுக்கெல்லாம் ஓகேன்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியே இல்லைன்னா அவ்வளோதாங்க. ஏன்னா நான் நிறையா இந்த ஒன் மந்தில் நிறையா விஷயங்கள் பார்த்துட்டேன், நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால தான் என்னை நான் வீடியோ கொடுக்கறது கூட என்னால் முடியலங்க. அதுதான் உண்மை. என்னோடய வியூஸை பார்த்துட்டு, என்னோடய கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு என்ன அதாவது கமெண்ட்ஸ்லாம் தப்பாக வரலங்க எனக்கு. ஆனால் எப்பயும் பண்ணுறவங்க பண்ணலை. ரொம்ப கமெண்ட்ஸ்லாம் கம்மியாயிடுச்சு, வியூஸ்லாம் கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால தான். இல்லைன்னா உறவுகள் மட்டும் ஃபினிஷ் பண்ணிட்டு இதுக்காக மட்டும் போயிட்டே இருக்கும். ஒரு சின்ன பிளான் இருக்குது, உங்களுக்குலாம் ஓகேன்னா சொல்லுங்கள். அந்த அந்த ஸ்டோரி கொண்டு வரலாம். ஏன்னா அவங்களுக்குலாம் நல்லாவே தெரியுது, ரொம்ப நாள் இழுத்துட்டேன், போர் அடிச்சிருச்சு போல், அது எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால தான் வியூஸ் வந்து போகலை. ஸோ அதை என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டோரியும் உறவுகள் உறவுகள் மாதிரியே family story, family come with லவ்வோட இருக்கும். ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே,
நான் பயந்த மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக பொங்கலுக்கு அப்புறம் வியூஸ் ரொம்ப கம்மியாகும்னு சொன்னேன். அதே மாதிரி தான் பொங்கலுக்கு அப்புறம் போட்ட வீடியோஸ் ஒன்று கூட டூ கே தொடவே இல்லை. எல்லாமே thousand six hundred, five hundred, eight hundred அந்த மாதிரி தான் இருக்குது. எதிர்பார்த்தது தான். Okay friends, no problem. So அதுதான் என்ன வழி, வேறு வழி இல்லை. முன்னாடிலாம் ஃபார்ட்டி மினிட்ஸ் ஃபார்ட் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான் வீடியோ கொடுத்துருப்பேன் முன்னாடி உள்ளதில். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சு, டுவெண்ட்டி ஆச்சு, ஃபிஃப்டீன் ஆகிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னா எனக்கு மைண்ட் ரொம்ப அப்செட் ஆகிடுச்சுங்க. ஏன்னா வியூஸ் போகலையே அப்படின்ட்டு. எனக்கு என் மேலே தான் ஏதோ தப்பு பண்ணுறேன், ஸ்டோரியை நல்லா கொடுக்கல போல அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால் என்னால் முடிஞ்சளவு பெஸ்ட்டாக கொடுத்தேன். பட் ஆனால் அதுக்கான இது இல்லை. அதனால் என் மேலே ஏதோ தப்பு இருக்க போலன்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு சீக்கிரம் முடிக்க முடியுமோ உறவுகள் ஃபினிஷ் பண்ணிடலாம், நியூ ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை ப்ளீஸ் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அப்புறம் இதுக்கு அதெல்லாம் ஏன் இன்னும் கொடுக்கலன்னு சொல்லி கேட்டீங்க. சாரி சாரி சாரி. என்னால் ஏன்னா ஆல்ரெடி போன வாரம் ரெண்டு நாள் லீவ் எடுத்தாச்சு, இந்த வாரம் ஒரு நாள் லீவ் ஆகிடுச்சு. அப்புறம் சண்டே ஒரு நாள் லீவ் எடுத்தாச்சு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் பொ பொங்கல் செலிப்ரேஷன் போயிட்டுருக்கு. அதனால் எனக்கு உறவுகள் அந்த பொங்கல் செலிப்ரேஷனை ஃபினிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு அதில் கொடுக்கலான்னு நினச்சேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக ஃபேன்ஸ்க்கு சொல்கிறேன் சாரி, என் மேலே தான் தப்பு அது. என்னையோட அவ்வளோதான், உறவுகளோட பொங்கல் செலிப்ரேஷன் ஃபினிஷ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இனி நெக்ஸ்ட் எபிசோடுன்னு வந்தால் அது இதுக்கு அதில் தான் வரும். அது எப்படியும் த்ரீ ஃபோர் எபிசோட் போகும். அதுக்கப்புறமா தான் உறவுகள் வரும். அதையும் நான் சொல்லிக்கிறேன். எல்லாரும் இதுக்கு அதெல்லாம் உறவுகள் கொடுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க, கொடுக்கலாம் தான். பட் ஆனால் என்னை எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே சொல்கிறேங்க, மைண்டு எனக்கு வீடியோ பண்ணுறதுக்கான மைண்டே வரல. அதனால தான் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் எடுக்குனாவே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகிடுது வீடியோ கொடுக்கறதுக்கு. அந்த நியூஸ் ஸ்டோரியும் கூட ரெண்டாம் பட்சம் தான். நீங்கள்லாம் என்ன சொல்கிறீங்கன்னு பார்த்துட்டு, பட் உறவுகள் going to end up soon.
எல்லாரும் நீங்கள் வந்து எல்லா பேரையும் காமிக்காதனால தான் வியூஸ் போகாமல் இருக்குமோ அப்படின்னு சொன்னீங்க. எல்லா பேரையுமே காமிச்சிட்டேன். பட் ஆனால் அதுக்கப்புறம் தான் வியூஸ் ரொம்ப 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 கம்மியாயிடுச்சு. அதுதான் எல்லா எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு. எல்லா பேரையும் காமிச்சாச்சு, ஃபேமிலியாக வச்சாச்சு, செலிப்ரேஷன் பண்ணியாச்சு, ஒருவேளை உங்களுக்கு பிடிச்ச பேருன்னு சொல்லி கொண்டு வந்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. எல்லாத்துக்கும் அப் எல்லாம் பண்ணியுமே வியூஸ் கம்மியாக தான் இருக்குது. அப்போது வந்து ஏதோ ஒன்று தப்பு பண்ணுறேன், அது ஒன்று. இன்னொன்று வந்து போர் அடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அதனால தான் இந்த பிளானை தப்பாக எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் பார்க்குற அந்த ஆயிரத்தி ஐநூறு பேரையும் நீங்கள் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, உங்களை விட்டுட்டு போன மிச்ச பேர் தான் நீங்கள் கணக்கில் எடுத்துகிட்டு பேசுகிறீங்க, அப்போ எங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. யா ஆஃப்கோர்ஸ் எனக்கு புரியுது. பட் ஆனால் என்ன சொல்கிறதுன்னு தெரில. உங்களெல்லாம் நான் எதுவுமே சொல்லலைங்க. எனக்கு ரெகுலராக ஒரு சில பேர் கமெண்ட் கொடுக்குறவங்க கொடுத்துட்டே தான் இருக்கீங்க, பார்க்குறவங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எனக்கு நான் பொங்கலுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே தான் பொங்கல் முடிஞ்சு வரும்போது வியூஸ் கம்மியாகும்னு சொன்னேன். அதாவது அது நைன் ஹண்ட்ரட் ஆகும் முன்னாடி உறவுகளை ஃபினிஷ் பண்ணிடலாமே, கண்டிப்பாக நைன் ஹண்ட்ரட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால தான் அது தௌசண்ட்க்கு மேலே இருக்கிறதோடய ஃபினிஷ் பண்ணிடலாமே அப்படின்னு என்னோட ஆசை. ஸோ அதனால தான்.
அப்புறங்க எனக்கு நோட்டிஃபிகேஷன் சரியாக வரலங்க. என்னோட சேனல் நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது. இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் ஆட்டோ டப். எப்போ பார்த்தாலும் நிறைய டெய்லி கமெண்ட் வருது, இங்கிலீஷில் வருது இங்கிலீஷில் வருதுன்னு. என்ன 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 பண்ணுறதுனே தெரிலங்க. அது என் கையில் எதுவுமே இல்லை. அப்போ இதெல்லாம் என்னோட நேரம் தானங்க சொல்லணும். அதனால தாங்க ஆட்டோ டப் அது நோட்டிஃபிகேஷன் போகல, வீடியோ சஜஷனில் போகலை, எல்லா ப்ராப்ளமுமே இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால தான் யோசிக்கிறேன், அடுத்தது கொடுத்தாலும் இதே ப்ராப்ளம் வரதானே செய்யும். அதனால உறவுகள் ஃபினிஷ் பண்ணிட்டு இதுக்காக மட்டும் எவ்வளோ தூரம் போகணுமோ அந்தளவுக்கு போகலாமா அப்படின்ட்டு. இதெல்லாம் தாங்க எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. வியூஸ் போகாததுக்கு இதுவும் இதுவும் தானே காரணமாக இருக்கும். ஏன்னா நானே பார்த்துருக்கேன், நிறைய பேர் எனக்கு இண்டிவிஜுவலாக ஃபோன் பண்ணி கூட சொல்லியிருக்காங்க, வீடியோ போட்டாச்சா நோட்டிஃபிகேஷன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆட்டோ டப்லாது நீங்களே பார்த்துருப்பீங்க, கமெண்ட்ஸை நிறைய பேர் சொல்கிறாங்க இங்கிலீஷில் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதே தான் எனக்கு இதெல்லாம் ஒரு நிறைய மைனஸ் பாயிண்ட் இருக்குங்க. ஸோ எனக்கு இதை தவிர வேறு வழி தெரியல. உறவுகள் எப்படியோ இன்னும் ஒரு thirty thirty five to forty episodes போகும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அது எந்த அளவுக்கு இதுன்றது பாசிபிலிட்டிஸ்ன்றது தெரியல. அதுக்கு முன்னாடி முடிஞ்சாலும் முடியலாம், இல்லைன்னா thirty five to forty episode போகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அப்புறம் எனக்குமே கஷ்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப பிடிச்சி பிடிச்சி பார்த்து ரொம்ப ரசித்து பண்ண சீரீஸ் இது வந்து. என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. ஏன்னா உங்களெல்லாம் சந்தோஷப்படுத்தணுக்காக தான் வீடியோ எடுக்கிறோம். பட் ஆனால் அது உங்களுக்கு அது சந்தோஷமாக இல்லைன்னும் போது கஷ்டமாக இருக்குது. எனக்கே எண்டப் பண்ணுறது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஸோ நோ ப்ராப்ளம். நிறைய பேசியாச்சு, அடிக்கடி பேசி உங்களை வேற கஷ்டப்படுத்து, சாரி ஐ மீன் தொந்தரவு பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அதனால என்ன சிஸ்டர் வீடியோ போடுறேன்ற பேரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு வேறு கமெண்ட் வரும். வீடியோக்கு நடுவில் பேசியிருக்கீங்களே, வீடியோ தான் இவ்வளோ நிமிஷமோன்னு நினச்சோம், பட் ஆனால் ஊடால பேசியிருக்கீங்களே அப்படின்ட்டு. அதாவது எனக்கு இது எனக்கு எனக்கு கமெண்டை பற்றி பேசணும்னு நினச்சேன், அதுக்காக தான் வந்தேன். அதில் இதையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு ஸ்டோரி கொண்டு வரதா இருந்தால் அதை ஃபேமிலி பேஸ் பண்ணி தான் இருக்கும், உறவுகள் மாதிரியே தான்.
அதாவது ஒரு கிராமத்து ஸ்டோரியாகவும் இருக்கும், சிட்டி ஸ்டோரியாகவும் இருக்கும், ரெண்டும் கலந்துருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு கிராமம் தான், கிராமம் கலந்த விஷயங்கள் எல்லாம் வரும். அதாவது எப்படி சொல்கிறது, நான் ஃபஸ்ட்டு ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு ஸ்டோரியாகவே தான் ஸ்டார்ட் பண்ணேன். வீடியோ என்னோடய சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போதே என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டோரி உறவுகள், அதுக்கு நீங்கள் நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நான் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் போல், அதனால் வியூஸ் குறைஞ்சிச்சு, நோ ப்ராப்ளம். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கதைன்னு எடுத்துக்கிட்டால் அது டூ ஹண்ட்ரட் எபிசோட்ஸ், அதுக்கு மேலே பார்க்க மாட்டீங்க. எனக்கு புரியுது, எனக்கு அவ்வளோதாங்க. ஏன்னா அதுக்கு மேலே அதுக்கு கொண்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஸோ அதனால தான். ஸோ சாரி. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நான் ஸ்டோரி எடுக்கிறதா இருந்தால் உறவுகள் மாதிரியே தான் இருக்கும், ஃபேமிலி பேஸ் லவ் கம்மோட இருக்கும். ஸோ கிராமமும் இருக்கும், சிட்டியும் இருக்கும். உங்களுக்குலாம் எப்படி அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பொங்கல் செலிப்ரேஷன் அவ்வளோதாங்க முடிஞ்சுது. என்னடா நிறையா விஷயங்கள் எதிர்பார்த்தோம் அதெல்லாம் இல்லையேன்ற மாதிரி நினைப்பீங்க. பட் ஆனால் நான் நினச்சேன், பட் ஆனால் எனக்கு டைமிங் இல்லை பண்ணுறதுக்கு. ஆல்மோஸ்ட் ரொம்ப இழுத்துட்ட மாதிரி ஆகிடுச்சு. ஒன் வீக் மேலே செலிப்ரேஷனே போயிட்டுருக்கு. பட் ஆனால் அதில் ஒன்றுமே இல்லை வீடியோவில். ஸோ அதனால் நான் பொங்கல் செலிப்ரேஷன் முடிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ இன்னையோட பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ இதுக்காகலான்னு நினைக்கிறேன். இதுக்காகலாம் ஒரு த்ரீ எபிசோட்ஸ் போகும். அதுக்கப்புறம் மறுபடியும் உறவுகள் கொடுக்கலாம். Okay friends, bye.
உறவுகள் ஃபினிஷ் பண்ண போகிறாங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் ஷாக் ஆவீங்கன்னு தெரியும். ஆனால் வந்து இதுக்கு அதெல்லாம் உறவுகள் மாறி மாறி வரும்போது கண்டிப்பாக என்ன எப்படி ஒரு டூ மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் thirty five to forty episode கொண்டு வர்றதுக்கான ஸ்டோரி இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு வியூஸ் போகுதுன்னு தவிர பார்த்துட்டு அதை குறைக்கலாமா அப்படின்னு அந்த மைண்ட் செட்டில் இருக்கேன். அப்படின்னும் போது இதுக்கு அதெல்லாமும் அதுவும் சேர்ந்து சேர்ந்து கொடுக்கும்போது எப்படி இன்னும் டூ மந்த்ஸ் போகும்னு நினைக்கிறேன் உறவுகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் பேசிட்டேன். இவ்வளோ நேரம் எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks. Okay, வீடியோக்குள்ளே போகலாம். பாய்.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போது நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூ.
கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே. இப்படி ஒரு கூட்டுக்குள்ள தான் வாழ ஏங்குது. சொந்தமுள்ள வாழ்க்கை பக்கத்துக்கு மேலே வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
நல் வீடு இது அன்பு வாழும் கூடு. இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே. இரவினில் தூங்க இடம் கேட்கும்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
அந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே.
எல்லாரும் கிளம்பி கண்மணி வீட்டுக்கு போனாங்களே, என்னம்மா வரல?
இப்போ தானே போனாளுங்க, அங்கேயும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரட்டும். கண்மணி அவங்க அம்மா விடவே மாட்டேங்கிறாங்களாம், நீ மட்டும்தான் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு. அதனால் அவள் அடம் பிடிச்சி கேட்டால் எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு நான் தான் அனுப்பிச்சி வச்சேன். சாயந்தரமாக தான் வர சொல்லியிருக்கேன், சாயந்தரமாக தான் வருவாளுங்க. சித்தி என்னடா?
கார்த்திக்
ரொம்ப நல்ல வேலை பார்த்துருக்கீங்க சித்தி.
இனிமேலாம் அப்படிதான்.
நீங்களும் கூட கிளம்பி போயிருக்க வேண்டியதானே? நீங்கள் மட்டும் இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஏன்டா?
இல்லை கூடவே இருந்தீங்களே அதான் கேட்டேன்.
ம் அதான் நீங்கள் இங்கே இருக்கீங்கல்ல, அதான் வேண்டாம்னு நினச்சேன்.
அப்போ ஒரு பிளானோட தான் இருக்கீங்க.
ஆமாம், உங்களெல்லாம் பெற்று வச்சுருக்கோம். அப்போது பிளான் பண்ணாமல் எப்படி இருக்கிறது?
பெரிய பொண்ணு சும்மாவே நீ பேசுறது புரியாது. இல்லை இவனுங்க மூணு பேர்த்தையும் கூட சேர்த்துக்கிட்டியா? என்ன பேசுறீங்கன்னே புரிய மாட்டேங்குது.
புரியாமல் இருக்கிறது தான் பாட்டி நல்லது. புரிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கோங்க. அப்புறம்
அமைதியாடுறா. இப்போ தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? நல்லா கேளுங்க பாட்டி, என்ன விஷயம்னு கேளுங்க.
சார் கேட்குறதுலாம் இருக்கட்டும், டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போவேணாமா?
வீட்டுக்கா? ம் போகலாம் மம்மி, இன்னொரு பத்து நிமிஷம்.
ஏம்மா வசு, ஏம்மா எல்லாரும் இங்கே தானே ஒன்றா தானே இருக்கோம். அப்படியே நீ தம்பி மட்டும் அங்கே இருக்கீங்க, இங்கேயும் எங்கள் கூட இருக்க வேண்டியதானே?
அவளே போறேன்றான், இதில் இவர் வேற.
இல்லை மாமா, அதெல்லாம் சரியாக வராது. அங்கே மனு வேறு உங்கள் ஃபேமிலியோட வரேன் இருக்காரு. நான் தான் கொஞ்சம் லேட்டாக வாங்கன்னு சொல்லியிருக்கேன். எல்லாம் நேரம் கிளம்பி வந்திருப்பாங்க. இங்கே கொஞ்சம் லேட்டாகவும் போல் லேட்டாக வாங்கன்னு சொல்லியிருக்கேன். எங்களுக்காக தான் நாங்கள் மட்டும் தனியாக போனேன். அவரை ஒரு ஒய்ஃபோ பசங்க எல்லாரும் அங்கே வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை மாமா. நான் தான் அடிக்கடி இங்கே வரேன்ல, அப்புறம் என்ன? என் நேகா ஃபங்க்ஷன் இருக்குது, குலதெய்வ போ கோயிலுக்கு பொங்கல் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நான் வரவேன் இல்லை மாமா. அப்புறம் என்ன மாமா, இன்றைக்கி நல்லபடியாக பொங்கல் வச்சு முடிச்சாச்சு, பொங்கலும் நல்லபடியாக கொண்டாடியாச்சு.
தம்பி இங்கே இருக்கணும்னு ஆசைப்படுதில்ல, அப்புறம் என்ன? நைட்டு போல் கிளம்பி போகலாம், அமைதியா இரு.
அப்படியா ஜிவி?
அண்ணனும் அம்மா கிளம்பலாமா?
ஆமாம் மம்மி கிளம்பலாம். நான், அச்சு, ஜிவி, மித்ரன், விக்கி எல்லாருமே அங்கே கிளம்பி வந்துடும். இங்கே ரொம்ப போர் அடிக்குது மம்மி. அப்புறம் நாளைக்கு மறுபடியும் எல்லாருக்கும் சேர்ந்து இங்கே கிளம்பி வரலாம்.
<laughs> வாழு பையனே, நீ இல்லாமலா? நீயும் தான். நீ, அச்சு, ஜிவி, மித்ரன், விக்கி எல்லாரும் சேர்ந்து போகலாம். ஓகே?
கரும் கரும் என் வயிற்றுல பிறந்ததா இப்படி அவளை போய் கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன். அவன் மட்டும் போய் படுத்துட்டு இருக்கிறத பாரு. படுத்துட்டு இருக்கிறது இல்லாமல் அவளோட சேர்ந்து அங்கே போதாமே, இது போகிறது இல்லாமல் அச்சும் சேர்த்து கூட சேர்த்து கூட்டிகிட்டு போதான். இவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் தானே பெத்தா இல்லை, எனக்கே டவுட்டாக இருக்கு.
என்ன அகிலாக்கா, ஏதோ மூணு மூணுன்னு பேசுகிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் சத்தமாக பேசினா நாங்களும் கேட்போம்ல.
இவன் வேற இருடி, உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. என்ன கோபி, ஃபங்க்ஷன் எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
பொங்கல் முடிட்டும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேனே. இனிமேல் தான் கார்டெல்லாம் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணணும்னே.
ஓ சரி சரி, எதுனாலும் ஹெல்ப் பண்ண என்கிட்ட கேளுங்க.
ஏன் ஹெல்ப் என்ன கேளுங்கன்னா இங்கே என்ன ஒன்றும் இல்லாமையா இருக்கு?
ஐயோ அக்கா, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. ஹெல்ப் வேணும்னா பணம் காசு தான் கேட்பாங்களா? மற்ற எந்த ஹெல்ப்பையும் கேட்க மாட்டாங்களா? அப்படி தானே வசு அக்கா?
கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேன்.
ஹெல்ப் என்ன, இன்விடேஷன் அடிச்சு வரட்டும். எல்லாரும் சேர்ந்து போய் தான் எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வைக்கணும். அதுக்கெல்லாம் யாரும் வரலன்னு சொல்லக்கூடாது. பெரியம்மா இருக்க நீங்கள் ரெண்டு பேர் வரணும், அண்ணன்கள்லாம் வரணும், பெரியப்பா வரணும், அப்புறம் பாட்டிங்களும் வரணும். எல்லாரும் சேர்ந்து போய் தான் பத்திரிக்கை வைக்கணும்.
போதுமா சித்தி? இல்லை இன்னும் மிச்சம் இருக்கவங்கெல்லாம்?
மிச்சம் இருக்கவங்க யாரா?
நம்ம மலர் மட்டும் தானே, அவளை எப்படி எல்லா இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது? அதனால அவள் வீட்டில் இருப்பா, நேஹாவை பார்த்துக்கட்டும். நம்மெல்லாம் கண்டிப்பாக போயிட்டு. நீ யாரும் சொல்கிற அத்தைங்களையா? அத்தை வீட்டுக்கெல்லாம் பத்திரிக்கை நம்ம தானே வைக்க போகணும். அப்போ எப்படி அத்தை நம்ம கூட வருவாங்க? ஓ, அப்படி ஒன்று இருக்குல்ல. ம் சார், நீங்கள் தான் அத்தை மாமாக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சு அண்ணன்ற முறைக்கு மரியாதையை எல்லாரையும் கூப்பிடணும்.
அப்பாடா, நான் தப்பிச்சேன்.
ஏன் இங்கே எதுவும் வெட்டி முடிக்கிற வேலை இருக்கா? அதெல்லாம் இல்லை, நான் எங்கெல்லாம் போகிறேனோ அங்கெல்லாம் என் கூடயே வச்சுருக்கணும். ஜஸ்ட்டு மிஸ் ஆன உன்னை வெளுத்துருவேன் ராஸ்கல். பத்திரிக்கை அங்கேயும் தானே வைப்போம், அப்போ பார்ப்போம்ல. உங்களை நாங்கள் போகும்போது விட்டுட்டு போயிடுவேனே.
நீங்கள் எப்படி விட்டுட்டு போறீங்கன்னு நானும் பார்க்குறேன். டேய், நிஜமாவே நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு புரியல. முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கும்போது என்ன விளையாட்டு? Sorry daddy.
Sorry daddy.
Karthik குட்டி, உங்கள் டேடியும் நம்ம கூட வராரான்னு கேளு.
Really mummy?
First கேளு, அதுக்கப்புறம் சார் என்ன சொல்கிறேன்னு பார்க்கலாம்.
ஏன் ஏன் ஷோ ஷோ கேட்கலாம். டேடி. என்னடா? நாங்களும் நைட்டு வசு மாமி வீட்டுக்கு போகிறோம், நீங்களும் வரீங்களா?
கார்த்திக்!
என்னம்மா இங்கே தானே இருக்கீங்க, ஏன் கத்துறீங்க?
மலருங்கடா.
இவ்வளோ நேரம் நான் ஹிந்திலேயே பேசணும், தமிழில் தானே சொன்னோம். கண்மணி வீட்டுக்கு போயிருக்கானே, இப்போ என்ன புதுசாக கேள்வி கேட்குறீங்க?
கண்மணி வீட்டுக்கா? என்கிட்ட சொல்லாம எப்படி போனா?
எல்லாரும் கிளம்பி போனாங்க, அவன் மட்டும் தனியாக எப்படி இருப்பா? அதான் நான் தான் அனுப்பிச்சு விட்டேன், கூட போயிட்டு வான்னு. டேடி.
கார்த்திக், அடி வாங்க போற.
இல்லை டேடி, நாங்கெல்லாம் போகிறோமே, அதான் நீங்கள் வரீங்களான்னு. மம்மி, இன்னைக்கு மாயா வரால? ஆமால்ல,
மாயா வரல.
யாரா?
வாழு பசங்களா,
யாருடா அது? நாளைக்கு இங்கேயே கூப்பிட்டு வரோம், அப்பயே பாருங்க. அவ்வளோ இம்பார்ட்டண்டான ஆளா?
சித்தி நீங்கள் வேற, எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரியுமா? ஆ மம்மி காது வலிக்குது.
வாழு பையனே, எல்லாரும் இங்கே இருக்கீங்கல்ல, உங்ககிட்ட எல்லாம் நான் ஒரு விஷயம் பேசணும்.
என்னம்மா சொல்ல, என்ன விஷயமா பேசணும்? என்ன வசு, என்ன பேச போற?
அது அது வந்து உங்ககிட்டலாம் சொல்லிட்டு தான் பசங்ககிட்டே சொல்லணும்னு நினச்சேன். இன்னும் அவங்கக்கிட்ட கூட இதை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. அதான் உங்ககிட்டயே டேரெக்டாக.
எது வந்தாலும் தயங்காம சொல்லுமா, என்ன விஷயம்?
எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு ஆசை, கண்டிப்பாக அது அப்படி தான் நடக்கணும். அதான் என்னோடய ஆசையும் கூட. அதை இப்போ பண்ணதுக்கான டைம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதான் உங்ககிட்டலாம்.
இவ எதை பற்றி பேசிட்டு இருக்கோம்? ஐயோ, இவங்க வந்தது தப்புன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். எப்படா வெளியே துரத்தலான்னு. அப்படி இருக்கும்போது எதை பற்றி இவ பேச வரா? என்ன வசு, எதுவாக இருந்தாலும் சொல்ல, நீ இப்படிலாம் தயங்க மாட்டியே, அப்படின்னு சொல்ல போற?
அதானே, எது வந்தாலும் நேரம் பட்டு பட்டுன்னு பேசிடுவேன். இது என்ன புதுசாக இருக்கு?
ம் கண்டிப்பாக சொல்கிறேன். அச்சுக்கும் ஜீவிக்கும் டுவெண்ட்டி எயிட் ஆகிடுச்சு ஏஜ். அதனால்
அதனால என்னக்கா?
எல்லாருக்கும் இப்போ வர ஆசை தான். பசங்களுக்கு இருபத்தெட்டு வயசு ஆகிடுச்சு. ஸோ கல்யாணம் பண்ணலாமேன்னு, அதுவும் ரெண்டு பேத்துக்கும் ஒரே மேடையில் கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு எனக்கு ஆசை.
என்ன எல்லாரும் அப்படியே ஷாக்காக பார்க்குறீங்க? நான் தப்பாக சொல்லிட்டேனா?
சேச்சா அப்படிலாம் இல்லைம்மா. எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லியிருக்க, சந்தோஷத்தில் அப்படியே மெய் மறந்து பார்த்துட்டு இருக்கோமா.
ஆமாம்மா, எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லியிருக்கேன். என்ன வசு, எங்களுக்கு சந்தோஷம் இல்லாமலா? நாங்கள் எப்போ எப்பன்னு காத்துட்ருக்கோம். இவ யார் ஏன் பையன் கல்யாணம் பண்ணி வைக்க? அது ஒரே மேடையாம்ல. இது நடக்கவே நடக்காது. எவ்வளோ ஆட முடியுமோ ஆடு. அச்சு வாயாலே எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம், எங்கள் அம்மா பார்க்க தான் பொண்ணுன்னு சொல்ல வைக்கிறேன்.
அப்போது குலதெய்வ ஃபங்க்ஷன் முடிச்சோடனே ஜீவிக்கும் அச்சுக்கும் கல்யாணம்னு சொல்லுங்கள்.
ம் ஜீவிக்க உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அச்சு சாருக்கு தான்.
என்ன பொண்ணு செலக்ட் பண்ணிட்டியா அச்சுக்கு?
இன்னும் அச்சுக்குட்டிக்கு எதுவுமே தெரியாது. அச்சுக்குட்டி என்னடா சொல்லவா?